ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு கோதுமை தோசை, மல்லி சட்னி வச்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மல்லித்தழை, பச்சை மிளகா, கொஞ்சம் உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, பூண்டு, உப்பு வச்சு அரைச்சி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் கோதுமை தோசைக்கு. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். மினி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிட்டு இதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் பேப்பர் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கிறேங்க. பெரட்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து விட்டு இதை எடுத்து போட்டு நல்லா பெரட்டி எடுத்தால் முடிஞ்சது. சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி உப்பு பருப்பு வச்சுருக்கிறேன். இதுக்கு பூண்டு, பச்சை மிளகா இப்போ வேக வச்சு தாளிக்கும் போது சீரக மிளகா அடித்து போட்டு தாளிச்சு விட்ருக்கிறேன். உப்பு பருப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. நெய் ஊற்றினா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நெய் சாப்பிட்டும் போது சாப்பாடு வச்சுருக்கேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.